ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி தாங்க வந்திருக்கோம். திருப்பதியில் வந்து பார்த்திங்கன்னா ஜங்ஷனுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமம் போட்ட பெரிய பில்டிங் வந்து நோட் பண்ணி வச்சுக்காங்க. இது ரொம்பவும் முக்கியமானது. அது மட்டும் இல்லைங்க, இந்த பாலத்தையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்காங்க. வெளியே வந்தீங்கன்னா இந்த பாலம் தாங்க உங்களுக்கு வந்து லேண்ட்மார்க்கு. இந்த பாலத்து பக்கத்தால் வந்தீங்கன்னாவே நம்ம ரீச் ஆகிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிடலாம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீ டிக்கெட் கொடுக்குற இடம் தாங்க. ஜங்ஷனை விட்டு இப்படி வெளியே வந்தீங்கன்னா இந்த பாலம் வந்து பெருசாக வந்து தெரியும். அந்த பாலத்தை நோக்கியே வந்து போனீங்கன்னா ஒரு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு வழி பிரியும். அங்கே வந்து பஸ்ஸெல்லாம் நின்றுட்டுருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஷ்ணு நிவாசம் அப்படின்னு சொல்லி பெரிய பில்டிங் ஒன்று இருக்குங்க. அங்கே தான் வந்து ஃப்ரீ டிக்கெட் வந்து கொடுக்குறாங்க. அந்த டிக்கெட்டை வந்து வாங்கிட்டு நம்ம வந்து திருப்பதி போனோம்னா ஒரு 3 மணி நேரத்தில் வந்து நம்ம தரிசனத்தை முடிச்சுட்டு வந்துடலாங்க. 300 ரூபா டோக்கனு 500 ரூபா டோக்கனை விட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்டாக தாங்க இருக்கும். இப்போ 300 500 நம்ம செலவு பண்ண தேவையில்ல பார்த்துக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏசி பஸ் வந்து நிறைய நிற்கும். நான் ஏசி பஸ்ஸை வந்து சூஸ் பண்ணாதீங்க, ஏசி பஸ்ஸையே சூஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். சீட்டு வந்து நல்லாயிருக்கும், நல்லா புஷன் சீட்டு மாரியே இருக்குங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தாலேயே முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் சென்டரும் ஒன்று இருக்குங்க. டிஃபன் அங்கே வந்து ஓரளவுக்கு ரேட்டும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம். உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கொடுக்குறதா வந்து சொல்லிட்டாங்க. நானும் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வந்து இந்த இதுக்குள்ளார வந்து போயிட்டுருக்கேன். நானும் உங்களோட சேர்ந்து பயணித்து உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா அந்த பாலம் சொன்னேன் இல்லைங்க, அந்த பாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு அம்சம் செஞ்சு வச்சுருக்காங்க. அதாங்க எக்ஸலேட்ரு. இப்போ வயசானவங்களாம் வராங்கன்னா அவங்களோட படி ஏற முடியாது இறங்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸலேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கிக்கலாம், மேலே ஏறி போய் ஜங்ஷனில் வந்து ட்ரெயின் ஏறிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பில்டிங்குள்ளார தாங்க நம்ம போகிறதுக்கு முன்னாடி போயிட்டுருக்கோம். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் ஃபுல் கூட்டமாக இருக்குது, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. இதோட வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நிறைய பேர் கூட்டமாக தான் இருக்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா படுத்துகிட்டு இருக்காங்க, உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஒரே நடமாட்டமாகவே இருக்குது. ஆனால் இந்த டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 மணி தாங்க. 12:30 மணிக்கே பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குங்க. விடிய காலையில் பார்த்திங்கன்னா டிக்கெட் கொடுப்பாங்களாம். அப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு வந்து பார்த்துக்காங்க. ஃபுல் கூட்டம் அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து கண்ணிலேயே பார்க்க முடியும். அங்கங்கே இருக்கிறவங்களாம் வந்து சேர்ந்துருவாங்க. அதே பக்கத்தால் வந்து பார்த்தோம்னா இங்கே தான் வந்து டிக்கெட்டு கொடுக்குறாங்களாம். அதுக்கு தான் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்தாலே உட்காந்துட்டு இருக்காங்க. டிக்கெட் வாங்கிட்டு டக்குன்னு வந்து போயிடலான்னு சொல்லி டிக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 5:30 மணிக்கு கொடுப்பாங்க. இவ்வளோ நேரம் ஆனாலும் சரி நான் இடத்த விட மாட்டேன்டா, நான் இங்கே நின்று இப்படியே நான் டிக்கெட் வாங்கிட்டு போயிடுறேன்டா அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா உள்ளே போய் ஸ்டே பண்ணிகிட்டு இருந்தால் இந்த மாதிரி தாங்க இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் ஃபுல்லாக கூட்டமாக இருக்குங்க. மொட்டை அடிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா இங்கே கீழே மொட்டை அடிச்சுட்டு குளிச்சுட்டு ரெடியாக இருக்கிறாங்க. சரி, நம்மளுக்கு வந்து பசி எடுத்துக்கிச்சிங்க. சரி லிஃப்ட்டில் போகலான்னு பார்த்தா லிஃப்ட்டு வந்து இப்போதைக்கு வந்து கீழே வர மாதிரி தெரில. சரி படியிலேயே போயிடலான்னு சொல்லி படியில் போயிட்டுருக்குங்க. ஆமாங்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானமும் கொடுக்குறாங்க. சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, அதுவும் குளிக்கிறதுக்கும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தூங்குறதுக்கும் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் சார்ஜர் இங்கேயே வந்து போட்டுக்கலாம். சார்ஜர் போட்டுக்கிட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் உங்கள் சார்ஜர் ஏறணுமா, 1 மணி நேரம் ஏறுமா அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் முழிச்சிட்டு இருந்து தான் ஆகணும். ஒரு பெட்ஷீட் போட்டு அங்கேயே படுத்துக்காங்க.
முழிச்சிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சார்ஜர் போட்டு நீங்கள் சார்ஜர் மொபைல் எடுத்து வந்து ஷேப்பாக வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து மிஸ் ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் சொல்கிறேன். நாமளும் வந்து பார்த்திங்கன்னா பிளேட்டு வாங்கிட்டு உள்ளே போங்க அப்படின்னாங்க. உள்ளே வந்து பார்த்தா இந்தமாரி ஒரு பிளேஸ் இருந்துச்சுங்க. வரிசையாக வந்து 4 டேபிளை போட்டு வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நாம்பளும் சரி வாங்கிட்டு சிறப்பாக வந்து சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லி சாம்பார் சாதம், தயிர் சாதம், அது மட்டும் இல்லாமல் அது தொட்டுக்கிறது சட்னி ஒன்று கொடுத்துருந்தாங்க. நல்லா சிறப்பான உணவாக இருந்துச்சு. கடையில் சாப்பிட்றத இது ரொம்ப பெட்டர் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அலிபிரி வந்தாச்சுங்க. அலிபிரி வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோவில் ஒரு 50 ரூபா கொடுத்தாங்க, கொண்டு வந்து விட்டாங்க. சரின்னு சொல்லி நாமளும் உள்ளே பூந்து அப்படியே போனோம்னா அங்கே பார்த்தீங்கன்னா தக தக தகன்னு பார்த்தீங்கன்னா எரிஞ்சிட்டு இருந்துச்சிங்க. கற்பூரம் வந்து இப்போ நல்லா ஜோதியாக வந்து எரிய வச்சுட்டு இருந்தாங்க. எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டு தேங்காய் பழம்லாம் உழைச்சிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அலிபிரி ஏறத்துக்கு கரெக்டாக வந்து நின்றுட்டுருக்காங்க. நல்லா பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தயாராக இருக்காங்க. நாமளும் எங்களை சைட் அடிக்கிறதுக்கும் தயாராக இருக்கோம். அப்படியே உள்ளே பூந்து போனால் இங்கே ஒருத்தர் படுத்துருந்தார். சரின்னு சொல்லிட்டு அவரை தாண்டி போனால் இங்கே எல்லாம் வந்து தலையில் செருப்பு வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. என்னென்னு கேட்டதுக்கு அது ஒரு வேண்டுதல் அப்படின்னு சொன்னாங்க. நாமளும் ராஜகோபுரத்தை தாண்டி போனால் மச்ச அவதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் இருந்தார். அவரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அங்கேருந்து முன்னாடி போய் பார்த்தோம்னா ஒரு விநாயகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா கல்லுலேயே வந்து வடிச்சிருக்காங்க அப்படின்னாங்க. அதையும் வந்து பார்த்துட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா அடுத்த கோபுரத்துக்கு வந்து போயிட்டுங்க. அந்த கோபுரத்தை பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலே போயிட்டு அப்படியே கீழே வந்து பார்த்தோம்னா அங்கே தாங்க இருந்துச்சு. கரெக்டாக தெரியலன்னு நினைக்கிறேன். இந்த கோபுரத்துலேருந்து கண்டுபிடிச்சிட்டீங்க. அதாங்க வந்து மைசூர் கோபுரம். மைசூர் கோபுரத்தில் தாங்க சில பல விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம வந்து வீடியோவில் பார்த்துருந்தோம். அது என்னென்னு நாமளும் போய் பார்ப்போமா, பார்த்துருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ரொம்ப பழைய கட்டடம், அதாவது வந்து பழைய கோபுரம்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து நம்ம தமிழ் கல்வெட்டுலாம் எழுதி வச்சுருக்காங்க. சில கல்வெட்டுலாம் அழிச்சிட்டாங்க, அது முன்னாடி ஒரு வீடியோலேயே நம்ம போட்டிருந்தோம். ஆனால் சில கல்வெட்டுகள் பார்த்திங்கன்னா அந்த தமிழ் கல்வெட்டுகள் அப்படியே இருக்குது. அதையும் தாண்டி நம்ம மேலே ஏறி போயிட்டே இருக்கோம். முன்னாடி ஒரு பொண்ணு போயிட்டுருக்கு, அந்த பொண்ணையும் நானும் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. அவங்க முன்னாடி போனாங்க, நான் பின்னாடி போயிட்டுருக்கேங்க. ஏன்னா ஏறும்போது இருக்கிற சிரமம் நமக்கு தாங்க தெரியும். நீங்கள் வந்து படியேறி போயிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்து வந்து ஒரு மெயின் கோபுரத்துக்கு வந்தாச்சுங்க. அது என்ன கோபுரம்னு பார்த்தீங்கன்னா காளி கோபுரம் தாங்க. காளி கோபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் உடச்சிட்டு கற்பூரம் பருத்தி வச்சுட்டு போகிறாங்க. நாமளும் ஒரு தேங்காயை உடைக்கலான்னு தான் பார்த்தோம். ஏன்னா இருக்கிற தேங்காயை எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நம்மளுக்கு பசியாகி போச்சு. அதனால் வந்து கிராஸ் பண்ணி உள்ளே போயிட்டுருக்கேன். ஏன்னா இங்கே தான் வந்து அதிக சாப்பாட்டு கடை வந்து இருக்குது. இங்கே வந்து சாப்பிட்டு போனோம்னா கொஞ்சம் வந்து தெம்பாக வந்து நம்ம வந்து படியேற ஆரம்பிக்கலாம். அதனால் நானும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு ரெகுலராக ஒரு கடையில் சாப்பிடுவேன். அந்த கடையை நான் தேடிட்டு இருந்தேங்க. ஏன்னா அந்த கடையில் சாப்பிட்டா கொஞ்சம் வந்து ஸ்டொமக்குக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அது இந்த கடை தாங்க. போனேன், ரெண்டே ரெண்டு பூரி 2 சப்பாத்தி ஆர்டர் பண்ணிட்டேன். அதனால் வந்து அட்டன் உடனே வந்து பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துட்டாங்க அக்கா. பூரி பார்க்கும்போதே தெரியும் நல்லா உப்பெல்லாம் வந்துட்டுருக்கு. நம்மளுக்கு 2 பூரி 2 சப்பாத்தி போகும். நீங்கள் வந்து அலிபிரியில் நடந்து வந்தீங்கன்னா இந்த அக்கா கடையில் சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவும் நல்லாவே இருந்தது. அடுத்து வந்து நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போது பசி எடுக்கலை, இருந்தாலும் வந்து ஒரு எனர்ஜிக்கு ஏதாவது ஃப்ரூட்ஸ் வாங்கலான்னு சொல்லி அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையை பார்த்தேன். திராட்சை வந்து ஒரு 20 ரூபா தாங்க. நல்லா நிறைய திராட்சை இருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து மான் இருந்தது. அதை வந்து பார்த்துட்டு வந்தேன்னா வாங்கிட்டு வந்த திராட்சையில் பகுதி வந்து அந்த மானுக்கே வச்சுட்டு சரி சாப்பிடுன்னு சொல்லிட்டு அப்படியே நானும் 2 ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு, நிறைய பேர் சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆர்வமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதையும் வந்து நான் பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து கொஞ்ச நேரம் வந்து நின்றுட்டே இருந்தேங்க. எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி அடிக்கிற மாரி உங்களுக்கே தெரியும், அப்படியே நகர்ந்து போயிடலான்னு சொல்லி போயிட்டே இருக்கேங்க. அடுத்து ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்கிறத பார்த்துட்டு வந்துகிட்டே இருந்தேன். இங்கே ஒரு மான் இருந்துச்சு. இந்த மானினுடைய பேர் என்னென்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து வந்துட்டேங்க. இதுதாங்க முக்கியமான ஒரு ஸ்பாட்டு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ஒரு ஸ்பாட்டுன்னே சொல்லாங்க. நம்ம ஆஞ்சநேயர் சிலை இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோங்க. வந்துட்டு இந்த இடத்துல எல்லோரும் பார்த்திங்கன்னா வந்தாங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஸ்டே பண்ணிட்டு தான் போகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து அப்படியே நம்மளும் வந்து முன்னாடி போயிட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆஞ்சநேயர் கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த இருக்கிற அலங்காரமும் சரி, பெருசாக நம்ம அலங்காரம் இல்லைனாலும் அந்த நீர் ஒன்று கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள், அது பார்க்குறதுக்கே சும்மா சூப்பராக இருக்குங்க. பக்தி மயம்தான். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பூட்டு இந்த மணியெல்லாம் வந்து வேண்டுதலுக்காக கட்டி தொங்க விட்ருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்மளும் ஒரு சாமி கும்பிட்டு அப்படியே எதிர்ப்பால வந்து நின்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கட்டடத்தில் உட்காந்துட்டு இருந்தீங்க. நிறைய பேர் ஃபோட்டோ கேட்டாங்க, நம்மளும் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு, நம்மள யாரும் ஃபோட்டோ எடுக்க சொல்லலை, பட் இருந்தாலும் வந்து நாம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே கிளம்புன்னு சொல்லி கிளம்பிட்டேங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்லா நெடுவாக போயிட்டே இருக்குங்க. என்ன கொஞ்சம் வந்து மேலே ஏறி போகிற மாரியே இருக்கும். கொஞ்சம் தூரம் போனோம்னா இந்தமாரி பார்க்கெல்லாம் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் உள்ளே அலோவ் பண்ணுறாங்களா என்னென்னு தெரியலைங்க. ஆனால் உட்காரத்துக்கு சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா டேபிள் மாரி போட்டு வச்சுருக்காங்க. அதை தாண்டி வந்தோம்னா இப்போ ரோட்டு வழியாக நம்ம இறங்கி ரோடு ஓரமாக நடந்து போகிற ஸ்பாட் வந்தாச்சுங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து சைடில் போகும்போது நல்லா அந்த மலையெல்லாம் வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாங்க. சரி ரைட்டு, நாம் வந்து வந்தது வந்தோம், இதையும் செஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை இந்த இடத்துல செய்ய நினைப்போங்க. ஆனால் அதை மட்டும் செஞ்சு விடாதீங்க, ரொம்ப ஆபத்தானது. சும்மா வந்து பப்பரப்பேன்னு வந்து ரோட்டில் வந்து போயிடாதீங்க, ஓரமாக போங்க, அதுதான் நம்மளுக்கு சேஃப்டி. ஏன்னா இங்கே வர பஸ்ஸு எப்படி வருது எப்படி போகுதுன்னே வந்து ஒன்றும் கணிக்க முடியலைங்க. ஏன்னா வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது. ஸ்லோவாக வர காரு மாரியே தெரியுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது வர வேகத்துக்கு நம்மளை தட்டி தூக்கிட மாட்டேங்குது, அந்தமாரி வருதுங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அங்கங்கே ஸ்பீட் பிரேக் போட்டு வச்சாலும் சில இடங்களில் பார்த்திங்கன்னா திரும்பும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். நல்லா மலையை வந்து ரசிச்சுக்கிட்டு அப்படியே வந்து மொல்ல வந்து போயிட்டுருக்கேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி போகும்போது ஒரு கோபுரம் ஒன்று வரும். அது ஒன்றா இப்போ நீங்கள் போய் இறங்கி போய் ரோட்டில் நடந்து போனோன்னே வராது, கொஞ்சம் தூரத்துக்கு வந்து நடந்து போகணும். போகும்போது இதுவும் வந்து நல்லா தான் இருக்கும். என்ன நான் சிங்கிளாக போகிறதுனால கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நான் பாட்டுக்கு ஜாலியாக சிங்கிளாக அப்படியே பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டே போயிட்டுருப்பேங்க. கூட யாராவது வந்தாங்கன்னா தமிழ்காரவங்க நிறைய பேர் வருவாங்க, அவங்ககிட்டையும் வந்து அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே ஜாலியாக போயிடுவேன். சிங்கிளாக போகிறது வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராஸ் பண்ணி அந்த கோபுரத்துக்கு போகிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. இந்த இடத்துல தாங்க ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேங்க. நல்லா குபு குபுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் கூட்டமும் போயிட்டு இருந்துச்சுங்க. அது எந்த டைம்லேருந்து கரெக்டாக தெரில.
இப்போ ஞாபகம் வந்துச்சுங்க, புரட்டாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஃபுல் கூட்டம் அப்படியே நிற்கவே முடியாத அளவுக்கு போயிட்டுருங்க. ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா 50-100 பேர்த்துக்கு மேலே பின்னாடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த இடத்துல கூட்டம் இருக்குங்க. அது புரட்டாசி மாதம் தாங்க. அந்த டைமில் வந்து ஃபுல் கூட்டமாக இருக்கும். நாம் இப்போ வந்து இருக்க பார்த்திங்கன்னா ஜனவரி அண்ட் பிப்ரவரி மாதத்தில் வந்திருக்குங்க. இந்த டைமில் அதிகமாக கூட்டம் ஒன்றும் இல்லைங்க. இருந்தாலும் வந்து மேலே போய் பார்த்தா தான் தெரியும் கூட்டம் இருக்கா இல்லை சீக்கிரம் பார்த்துட்டு கீழே வர முடியுமா இல்லை ஒரு நாள் ஆகுதா ஒன்றரை நாள் ஆகுதான்னு தெரிலிங்க. சாமி பார்த்துட்டு நம்ம வெளியே வரத்துக்கு. இப்போ வந்து கோபுரத்து வழியாக போனோம்னா இங்கே தாங்க நெட்டு குத்தாக வந்து பார்த்திங்கன்னா படி இருக்கும். இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா நிறைய மஞ்சள் குங்குமம் வந்து போட்டு தடை வச்சுருப்பாங்க. பார்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எந்த ஒரு திருப்பதி வீடியோவை தம்ப்நெயில் நீங்கள் பார்த்தீங்கனாலுமே அதில் வந்து இந்த ஒரு ஃபோட்டோ தாங்க வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதேமாதிரி அலிபெரி இல்லாமல் இன்னொரு வழியில் போகிறது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து இதேமாரி ஒரு படியை வச்சுருப்பாங்க. அதாவது ஃபோட்டோ, அதாவது தம்ப்நெயிலுக்கு வச்சுருப்பாங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல வந்து எல்லோரும் முட்டி போட்டுட்டு போகிறாங்க. நமக்கு வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு தெம்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏறி வந்ததே வந்து இளப்பான இளப்பு எடுக்குது. அங்கங்கே நாங்கள் உட்காந்தி ஃப்ரூட்ஸாக போட்டு கூல்ட்ரிங்க்ஸாக போட்டு போயிட்டுருக்கோம். அதனால் நம்மளால் படி முட்டிலாம் ஏறிலாம் வர முடியாது. அதனால் மேலே வந்தாச்சு. மேலே வந்துட்டு அப்படியே திரும்பி அப்படியே எடுத்து பார்த்தா அது ஒரு பாட்டுக்கு நெட்டு குத்தாக போயிட்டுருக்கு. அங்கங்கே அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டமாக வராங்கன்னு உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இவ்வளோ தூரம் படி ஏறி வந்து பார்த்தீங்கன்னா ஏழுமலையான தரிசனம் பண்ணியே ஆகணும். அதுவும் படியேறி தான் வரணும்னு சொல்லிட்டு பாருங்கள், சின்ன பையன்லாம் முட்டி போட்டு வரான். உன்னால் முடியாதா அப்படின்னு கேட்கலாம். என்ன பண்ணுறது, நம்மளால் முடிஞ்சதை நடந்து வர்றதே பெரிய ஒரு பாக்கியமாக நினச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கோம். முன்னாடியெல்லாம் ஒரு 4 பேர் வந்து நமக்கு பின்னாடி வந்தாங்க, அவங்க முன்னாடி போயிட்டாங்க. ஆனால் நாம் வந்து அங்கங்கே வீடியோ எடுத்துக்கிட்டு மொள்ள தான் வந்துகிட்ருக்கோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. படி எல்லா படியும் ஏறி முடித்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு விசிட்டை போட்டு ஒரு வணக்கத்தை போட்டு நீரை வச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்கிறாங்க. போனோம்னா வந்து நம்ம வந்து சாமியை பார்த்துட்டு கிளம்பி போயிட வேண்டியதாங்க. எங்கடா போனால் சாப்பிட தான் ஏன் போனோம், அவ்வளோ பசிக்குது. ஏன்னா அன்னதான சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சுங்க. எல்லா படியும் ஏறி முடித்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குங்குமமும் திருநீரும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து போட்டிருக்குறாங்க. அங்கே வந்து சாமியை கும்பிட்டு நீரை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து படி ஏறி முடிச்சுட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து சேர் மாரி வந்து பார்த்திங்கன்னா கல்லில் போட்டு வச்சுருப்பாங்க உட்காரத்துக்கு சமதளம். அங்கே போய் உக்காந்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு அப்படியே நடந்து போனோம்னா நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாங்க. எங்கடா போகிறதுனா அப்படியே வந்து போனோம்னா முதல்ல வந்து தெப்ப குளத்தில் போய் ஒரு குளியலை போடணுங்க. அடிக்கிற வெயிலுக்கு வேர்வையாக ஊற்றுதுங்க. போய் ஒரு குளியலை போடணுன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தெப்ப குளத்துலையே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹீட்டு வந்து தணியும். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து வந்தாச்சுங்க.
இங்கேருந்து பார்க்கும்போது வியூ அப்பா வந்துட்டோம்டா, எவ்வளோ நாள் ஆச்சு இதை பார்த்து அப்படிங்கிற மாரி தோணுங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அப்படியே ஸ்லோ மோஷனில் அப்படியே திருப்பினோம்னா அங்கே பாருங்கள், அப்படியே திருப்பதியோட வியூ தெரியுதா பாருங்கள், கோபுரம் தெரியுது. அப்படியே கீழே இறங்கி நடந்து வந்தோம்னா நல்லா தெளிவாக காட்டியிருப்பேன் பாருங்கள். கீழே வந்து வரும்போது நல்லா தெரியும். இங்கே வந்து லைட்டாக பனிமூட்டம் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அடுத்து வந்து இப்போ எங்கடா நடந்து போயிட்டுருக்கோன்னா தெப்ப குளத்துக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, வராகசாமி தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தரிசனம் பண்ணுன்னு சொன்னாங்க. ஆல்ரெடி நான் வந்து போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் போடல. ஃபஸ்ட்டு வந்து வராகசாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து திருப்பதி ஏழுமலையானை வந்து தரிசனம் பண்ணோம். தெப்ப குளத்தில் பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து ஒன்று எடுத்திருந்தேன், அது எரராகி போச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து வராகசாமியை பார்த்துட்டு பக்கத்தால் தானே தெப்ப குளமோ அப்படின்னு சொல்லிட்டு தெப்ப குளத்தை அப்படியே காட்டுறதுக்கு வந்திருக்குங்க. எல்லோரும் பார்த்திங்கன்னா குளிச்சிட்ருக்காங்க. சுற்றியும் ஒரு வியூ பார்க்கும் போதே நல்லா இருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வந்தேன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது இந்த இடத்துல உட்காந்து அப்படியே பார்த்துட்டு போவாங்க. இல்லைன்னா குளிக்கிறதே ஒரு மணி நேரம் ஆயிரம்னு பார்த்துக்காங்களேன். அப்படியே வெளியே வந்தோம்னா யானையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 யானை வந்து வந்துடுச்சுங்க. அது முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அது என்னன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் நான் வந்து போடுறேன். இப்போ அப்படியே நைட் ஆயிடுச்சுங்க. நைட்டு ஆனதோனும் அப்படியே உள்ளே வந்து கோபுரத்து பக்கத்தால் போனால் இந்த ஒரு சிலை ஒன்று இருந்துச்சுங்க. இவர் தாங்க வந்து பெருமாளோட இது தாயக்கட்டை விளாண்டாருங்க. இது ஒரு யாருன்னு கேட்டிங்கன்னா ஆத்திராம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆத்திராம் பாபாஜி. அவருடைய தரிசனத்தையும் அப்படியே பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம்னா மெயின் ஸ்பாட்டுக்கு இப்போ தாங்க வந்திருக்கோம். நைட் ஆச்சு. ஆனால் வந்து எப்படா நீ போய் சாமியை பார்த்துன்னு நீ கேட்கலாம். இடையில நான் போய் சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து நைட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வந்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் நடக்கிற இடத்துக்குள்ளார நம்ம வந்து போயிட்டுருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பதி திருமலையோட ஃபுல் வியூ, அதாவது ஃபுல்லாக அந்த மலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓவியமாக வந்து அந்த இடத்துல வரைஞ்சி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு வந்து அப்படியே தத்ரூபமாக அப்படியே ஒரிஜினலாக இருக்கிற மாரியே இருக்குங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ காட்டுறோம் பாருங்கள், இதுதாங்க அந்த ஓவியம். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த 7 மலையும், அந்த 7 மலையில் எங்கெங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதும் வந்து இருக்குங்க. எங்கே ஏழுமலையான் இருக்கார், எங்கே சிவன் இருக்கார், இதில் எங்கடா சிவன் இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவனும் இருக்கார். அவருடைய தலையிலேருந்து வர கங்கை நீர் தான் இங்கே வந்து வருதுன்னு வந்து சொல்கிறாங்க. அது ஒரு புராணம் இருக்குது. அது வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து தெளிவாக பார்ப்போம். இதை அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு பார்க்கும்போது அப்படியே ஏதோ வேறு ஒரு உலகத்துக்குள்ளார போகிற மாரியே அந்த ஓவியம் வந்து இருக்குங்க. அது ஏதோ ஒரு மிஸ்ட்ரி அப்படிங்கிற மாரியே வந்து இருக்குது. ரொம்ப அலாதியாக எவ்வளோ நேரம் வேணாலும் நின்று பார்த்துட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாரி இருக்குது. அடுத்து சரி நம்ம சாப்பாடு போட்டுகிட்டே இருக்காங்கப்பா, போங்கப்பா சீக்கிரம் வந்து தீர்ந்து போயிரும்பா அப்படின்னு சொன்னாங்க. தீர்ந்து போயிருந்தா இடம் காலியாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த அக்காலாம் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்தா சும்மா ஜெக ஜோதியாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து நல்லா நம்ம தமிழ் மக்கள் தான் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம பேசும்போது தான் தெரியும் அவங்க தமிழா தெலுங்கானே. ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களும் பக்கத்தால் உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்ம தெலுங்கு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசாமல் இருப்போம். அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் பேசும்போது தான் நம்ம கண்டுபிடிப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு வந்து சட்னி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஒரு பொரியல் ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து சக்கரை பொங்கல். அந்த சக்கரை பொங்கலுக்கு நான் அடிமைங்க. அடுத்து சாம்பார் ஊற்றாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வெளியே போனோம்னா அப்படியே நைட்டு வியூங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜோதி, அதாவது இந்த விளக்கேற்றுறது, இந்த தேங்காய் உடைக்கிற இடத்துல போய் நின்னோம்னா அப்படியே அப்படி இருக்குங்க பார்க்குறதுக்கு. அதேமாரி காலையில் விடிஞ்சிருச்சுங்க. காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் அதே ஸ்பாட்டுக்கு போய் மறுபடியும் ஒரு வியூ பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம வந்து கிளம்புனோம்னா அப்புறம் வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்தமாரி வந்து நல்லா அலங்காரம் பண்ணி இந்த ஸ்பாட்டு பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஸ்பாட்டுன்னே சொல்லலாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்குங்க. அதிக பேர் வந்து இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்குனே வராங்க. அடுத்து வந்து நம்ம லட்டு வாங்கியாச்சு. லட்டு பார்க்கும் போதே தெரியும் திருப்பதி லட்டுங்க, திருப்பதி லட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கடைசியாக காலையில் பொங்கலை சாப்பிட்டு நம்ம பஸ் ஏறி ஊருக்கு கிளம்பலாங்க. நன்றி.